அங்கே தெரியுறனா? சரி, நீ என்ன சாப்பிட்ற நீ?
lollypop.
Lollipop சாப்பிட்றியா?
ஆமா.
என்ன lollipop?
Orange colour lollipop.
Orange colour லாலிபாப்பா? சரி.
அம்மா, ஆரஞ்சு கலர் வந்த.
ஆ, ஆரஞ்சு கலர் வந்துருச்சா? எங்க? ஆமாடா, எப்பட்றா?
லாலிபாப்பா தின்ன.
லாலிபாப் சாப்பிட்டா ஆரஞ்சு கலர்ல ஆயிடுச்சா?
முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டையா நீ? ம், முத்துப்பேட்டைக்காரனா நீ? ஆ,
நான் இங்க போச்சு.
அங்கே பிடிச்சிருக்கியா? சரி சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு காலி பண்ணு. அம்மாக்கு தரமாட்டியா?
நோ.
ஏன் ஏன் தரமாட்ட? ஏன்டா தரமாட்ட?
அம்மா திட்டி, அம்மா நானும் தர மாட்டேன்.
அம்மா எப்போ திட்டினா உன்னைய?
இப்ப.
எப்போ?
அம்மா காசு அம்மா அங்க போய்.
ஆ, எங்கே போய்?
அங்க போய். அங்க.
யாரு?
கனிமா.
கனிமாவா?
அக்கு உண்டு கா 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 தங்கச்சியோட அக்கூட போய் நல்ல மணி போய்.
ஆ ஆ ஆ, அப்படியா?
அக்கா.
அக்கா அங்கே போயிடுச்சா?
ஆமா.
ம்.
கொண்டு அக்கா வாங்க மணி வாங்க என்ன கிட்ட முத்துக்குட்ட வாங்க முத்துக்குட்ட போ.
சரி, நீ எங்கே வந்திருக்க இப்போ?
ஆனா ஹாஸ்பிட்டல்.
ம், ஹாஸ்பிட்டலா?
ஆமா.
எதுக்கு?
யாழி பாப்பா சாப்பிட வந்தேன்.
லாலிபாப் சாப்பிட்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்தையா?
ஆமா.
வீட்லயே இருந்து லாலிபாப் சாப்பிட்ருக்கலாமே.
அம்மா வீட்டு போய் சொல்லி, வீட்டு போய் சொல்லி வந்தேன்.
அப்படியா? சரி, ஹாஸ்பிட்டலுக்கு லாலிபாப் சாப்பிடவா வந்த? ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் எதுக்கு வருவாங்க?
லாலி பாப்பா சின்ன வந்தேன்.
நீ லாலிபாப் சாப்பிட வந்த. ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் எதுக்கு வருவாங்க?
பூக்கு வந்தேன்.
ம், எதுக்கு வருவாங்க? எதுக்குடா வருவாங்க? சி. ம், எதுக்கு வருவாங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஊசி போட்டு வந்தேன்.
ஊசி போடுவாங்களா?
ஆமா.
யார் ஊசி போட்டு விடுவா?
நானும் டாக்டர்.
நீ டாக்டரா?
ஆமா.
நீ டாக்டரா?
ஊசி எடுத்து போட்டு விட்டு ஊசி அத்துக்க.
யாருக்கு ஊசி போடுவிய?
அத்துக்க.
அத்தைக்கா? எத்தனை ஊசி போடுவ?
டூ.
2 ஊசியா?
ஆமா.
சரி, பாய் சொல்லிடு.
பாய். ஆமா.